India vs Australia test மேட்ச்சில் 2-1 அப்படின்ற பாயிண்ட்ஸ் படி இந்தியா தோல்வியை தழுவியிருக்காங்க. இதனால் 2025 நடக்க போகிற வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்க்கு போகிற வாய்ப்பை இந்தியா நழுவ விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு கேட்குது, அவங்க எப்படா ஃபைனல்ஸ்க்கு போகணும்னு நினச்சாருனாங்க அப்படி தானே கேட்குறீங்க. அது என்னமோ உண்மைதான். நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜெய்ஸ்வால் அப்புறம் ரிஷப் பந்த் அவங்களுக்குலாம் அந்த எண்ணம் இருந்ததா அப்படிங்கிறது கூட தெரியல. லாஸ்ட் மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பந்த் வந்து சம்மந்தமே இல்லாம ஒரு ஷாட் ஆடி அவுட் ஆகிட்டு போயிருப்பாப்புல. அதுக்கு கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் ஸ்டூப்பிட்னு சொல்லிட்டு ஒரு வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி அவரை பயங்கரமாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹிட்மேனுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே டெஸ்ட் மேட்ச்சில் கட்டம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். தலைவன் இறங்கின மேட்ச் எல்லாத்தையுமே சேம் ஷாட் ஆடி அப்படியே அவுட் ஆகிட்டு போகிறாப்புல. அதெல்லாம் ரிப்ளேலாம் போட்டு பார்ப்பாரா என்னன்னு தெரியல. இந்த இயரில் டெஸ்ட் மேட்ச்சில் மட்டுமே அவர் வெறும் 619 ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. அதுக்கு மேலே அவர் போகவே இல்லை. அப்புறம் நம்ம கிங் கோலி விராட் வந்து 417 ரன் தான் இந்த இயரில் டெஸ்ட் மேட்சஸில் 417 ரன் தான் அடிச்சிருக்காப்புல. இதை பார்த்து கடுப்பான நம்ம ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணிட்டானுங்க, ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை நம்ம ரோஹித் சர்மா அப்புறம் விராட் கோலி ரெண்டு பேர்த்தையும் டேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுறானுங்க. தயவு செஞ்சு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருங்களா அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சு போயிருக்காங்க. 36 வயசுல கோலிக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை வரும்ட்டு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார். லாஸ்ட் 5 இயர்ஸ் அவரோட ஃபார்ம் வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அவர் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டாலும் அதுதான் உண்மை. இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச இந்தியா vs Australia test மேட்ச்சில் ஒரு சங்கட்டமான சூழ்நிலை என்னன்னா, தேர்ட் இன்னிங் ஸ்டார்ட் ஆகும்போது ரெண்டு டீமுமே வின்னிங் பர்சன்டேஜ் வந்து சமமாக தான் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் போதுமே இந்தியாவுக்கு சாதகமான சூழ்நிலை வரும்போது நம்ம ஜெய்ஸ்வால் தலைவன் வந்து ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ணி விட்டுருப்பாப்ப. 3 கேட்ச் வரிசையாக ட்ராப் பண்ணிட்டு விட்டார். அது வந்து ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்க்கு பயங்கர அட்வான்டேஜாக மாறிட்டு அதுக்கப்புறம் சொல்ல வேணும், கேட்சை விட்டா அதுக்கப்புறம் கிடைக்குமா, வெளு வெளுன்னு போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கேட்சை ட்ராப் பண்ணது ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதை கரெக்டாக யூஸ் பண்ண ஆஸ்திரேலியன் டீம் வந்து 100+ ரன் முன்னிலையில் போக அது வந்து நமக்கு பெரிய தலைவலியாக மாறிச்சு அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக 340 அப்படிங்கிற டார்கெட்டை இந்தியாவுக்கு செட் பண்ணுறாங்க. அந்த 340 அப்படிங்கிற இமாலய இலக்கை தொடருக்காக நம்ம ஆளுங்க உள்ளே வர்றாங்க. ஜெய்ஸ்வால் 84 ரன்னு, ரிஷப் பந்த் 30 ரன்னு. ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் எப்படியா அட்லீஸ்ட் மேட்சை ட்ராவாவது பாக்கிடணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. அது கடைசியில் அவங்களாலேயும் முடியல, ரெண்டு பேரும் விக்கெட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த பிளேயர்ஸ் யாருமே டபுள் டிஜிட்டை தாண்டவே கிடையாது, யாருமே தாண்டலை. நம்ம வழக்கம் போல் ரோஹித் சர்மா வராரு, என்ன ஷாட் அடிப்பாரோ அதே ஷாட் அடித்து அவுட் ஆகிட்டு வெளில போகிறாரு. விராட் கோலியும் அதே தான் பண்ணுறாரு. எதுக்கு வராங்க எதுக்கு போகிறாங்கன்னே தெரியல. முந்தின மேட்சஸ்லாம் நம்ம எப்படி அவுட் ஆனோம், என்ன நடந்தது, அதெல்லாம் ஹைலைட்ஸ்லாம் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா, யாராவது அவங்கக்கிட்ட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா, எதுவுமே தெரியல. வாரான், அவுட் ஆகுறான், போகிறான், வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட் அப்படிங்கிற மாதிரி வாராப்பில் சேம் ஷாட் அடிக்கிறாப்புல, அவுட் ஆகுறாப்புல, வெளில போகிறாப்புல, அவ்வளோதான். இந்த மேட்ச் ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலும் ரிஷப் பந்தும் அவ்வளோ பொறுமையாக ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி ஒரு மாதிரி செட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் விளையாண்டா போதுமா, அவங்களுக்கு அப்புறம் வர பிளேயர்ஸ் எல்லாம் விளையாட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி மேட்ச் பார்க்கும்போது. வழக்கமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வாராப்புல அடிக்கிறப்பல அவுட் ஆகிறப்பல போகிறாப்புல. இதே வேலையை தான் நம்ம ஹிட்மேனும் கிங்கும் வந்து India vs Australia இப்போ ஒரு நடந்துச்சு இல்லையா டெஸ்ட் மேட்ச், சேம் ஷாட் அடிச்சு தான் அவுட் ஆகுறாங்க. யாராவது அவங்ககிட்ட சொன்னாங்களா இல்லை மாற்றி விளையாடு அப்படின்ற மாதிரி எதுவும் சொன்னானே தெரில. அப்புறம் போன மேட்ச்சில் செஞ்சுரி போட்ட நம்ம நிதிஷ்குமாரும் பெருசாக எதுவும் சம்பவம் பண்ணல. எதிர்பார்த்தோம் ஏதாவது சம்பவம் பண்ணுவாப்புல அப்படின்ட்டு, அவரும் சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. நம்ம டிஎஸ்பி சிராஜ் அப்புறம் பும்ரா ரெண்டு பேருமே டக் அவுட்டில் வெளில போயிட்டாங்க. யாரும் எதிர்பார்க்கல இதை. 155 ரன் இருக்கும்போது இந்தியா வந்து ஆல் அவுட் ஆகுறாங்க. இதனால் 2025 நடக்க போகிற வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்க்கு இந்தியா உள்ளே நுழையிற வாய்ப்பு வந்து 90% நழுவ விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மீதி 10% வந்து ஸ்ரீலங்கா மற்றும் பாகிஸ்தான் கையில் தான் இருக்குது. அவங்க வின் பண்ணால் உண்டு, அவங்க தோத்துட்டாங்கன்னா வேறு வழியே இல்லை, பொட்டி பொடிக்க தான் சுட்டிக்கிட்டு நேராக வந்து இறங்க வேண்டியதான் இந்தியாவில். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான மேட்டர்னா நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா ஆளுக்கு முன்னாடி போயிட்டு ஃபைனல்ஸில் உட்காந்துருக்காங்க. அவங்க ஆல்ரெடி குவாலிஃபை ஆகி உள்ளே போயிட்டாங்க. அடுத்து யார் போகிறாங்க அப்படிங்கிறதான் மேட்டராக இருக்கும். பாகிஸ்தான் போகிறாங்களா, ஸ்ரீலங்கா போகுதா, ஆஸ்திரேலியா போகுதா அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியா தான் உள்ளே போவாங்க. ஏன்னா அடுத்த மேட்ச் அவங்களுக்கு யார் கூடன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்தியா சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி எல்லா ஃபேன்ஸாலையும் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவோட தோல்விக்கு என்ன காரணம், யாரோட மிஸ்டேக்ஸ் காரணமாக இருக்கும்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பேசுகிற ஏதாவது உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குனாலோ, வேறு ஏதாவது பிளேயரை நான் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி பேசியிருந்தாலோ அதையும் வந்து சொல்லுங்கள். நீ இப்படி பேசாத, இப்படி பேசு அப்படின்னு சொல்லுங்கள். நான் அதை நான் ஏற்றுக்கிறேன். நெக்ஸ்ட் வர வீடியோஸில் அதை திருத்திக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே மீண்டும் சந்திப்போம். பாய்.